الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وقال أيضا: الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் மட்டும்தான் இறை அருளை பெற்று மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதை நம்மில் பெரும்பாலானோர் அறிந்து வைத்திருக்கின்றோம். என்றாலும் நவீன காலம் என்பது மனிதர்களை கடுமையான சோதனைகளுக்குள்ளாக்கி அவர்களுடைய உள்ளங்களில் அருவருக்கத்தக்க விஷயங்களை ஊடுருவச் செய்து ஷைத்தானுடைய சிந்தனைகளின் மூலமாக, தூண்டுதல்களின் மூலமாக பாவங்கள் நிகழ்ந்து விடுவதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனிதன் இன்றைய நவீன காலகட்டத்தில் நல்லவனாக வாழுவதே மிக மிக ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு நவீன சாதனங்கள் மனிதனுடைய ஒழுக்கத்தையும் அவனுடைய வாழ்வியல் நெறிமுறைகளையும் சிதைக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் மிக முக்கியமானது மனிதர்களுடைய வழிகேடு, மனிதர்களை வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று தனிமை. வேடிக்கைக்கு சொல்லுவார்கள், தனிமையிலே இனிமை காண முடியுமா என்று. நிச்சயம் தனிமையில் இனிமை காண முடியும். ஆனால் அந்த தனிமை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தப்பட்டால் மாத்திரம்தான் தனிமை இனிமையாக முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை விட்டு ஒதுங்கி ஹிரா மலை குகைகளை தனித்து இருந்தார்கள். தனித்து இருந்த பொழுது அவர்களுக்கு பாவ சிந்தனைகள் வரவில்லை. மாறாக அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹுடைய நினைவிலேயே அவர்கள் தனியாக இருந்தார்கள். ஒரு காலம் இருந்தது, தனிமையில் இருந்தால் அந்த மனிதனை அந்த தனிமை புனிதனாக்கும் என்று சொல்லுவார்கள், சிந்தனைகளை அதிகமாக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மனிதன் தனிமையாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் ஏதோ ஒரு பாவத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். இன்றைக்கு தனிமையாக இருப்பது கூட பாவங்கள் செய்வதற்கு ஒரு சுலபமான ஒரு வழியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பொதுவெளியிலே சக மனிதர்களோடு இருக்கின்ற பொழுது நல்லவர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் தனிமையாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய செயல்பாடுகளும் நடத்தைகளும் அருவருக்கத்தக்க செயல்களை செய்வதில் சர்வசாதாரணமாக ஈடுபட்டுவிடும். அது தனிமைக்கு உண்டான ஒரு பழக்கம். அன்பான பெருமக்களே, இன்றைக்கு பெரும் பெரும் நகரங்களில் எல்லாம் விவாகரத்துகள் அதிகமாக ஆகுவதற்கு ஆக முக்கியமான காரணம் தனிமை. இன்னைக்கு வீட்டுக்குள்ளாலேயே கணவனும் மனைவியும் தனிமையாக இருக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு ரூம், கணவனுக்கென்று ஒரு ரூம், மனைவிக்கென்று ஒரு அறை, குழந்தைகளுக்கென்று ஒரு அறை. ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வதற்கு கூட நேரம் கொடுக்காமல் தனிமையாக இருப்பதின் காரணத்தினால் விளைவு விவாகரத்தில் கொண்டு போய் முடிவடைகிறது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, லிவிங் டுகெதர், திருமணம் ஆகாமலேயே சேர்ந்திருத்தல் என்று. அதை ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமாக வைத்துக் கொண்டாலும் திருமணத்திற்கு பிறகும் கூட தனிமையாக இருப்பதின் காரணத்தினால் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே வேறுபாடு வந்து கருத்து வேறுபாடுகள் முற்றி இறுதியில் விவாகரத்தில் கொண்டு போய் விடுகிறது. எனவே தனிமை என்பது இன்றைக்கு ஒரு மிக மோசமான ஒரு விஷயம். இன்றைக்கு மிக மிக நிறைய தவறுகள் இன்றைக்கு சமூகத்தில் அதிகமாக நடப்பதற்கும் கூட தவறு தனிமைதான் காரணம். அன்பான பெருமக்கள், இன்றைக்கு சமூகத்தில் சைக்கோ கில்லர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மனநோய் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் அதிகமாக உருவாக்கப்பட்டதற்கு காரணம் கூட அவர்கள் தனிமையை விரும்பியதின் காரணத்தினால்தான். ஒரு காலம் இருந்தது, உறவுகள் உறவுகளாக இருந்தது. இன்னைக்கு எல்லா உறவுகளையும் நாம் தொலைத்து விட்டு தனிமையிலே வாழுவதை விரும்பிக் கொள்கிறோம். இன்றைக்கு மனிதர்கள் கூட பல செல் உயிரியாக இல்லை, ஒரு செல் உயிரியாகத்தான் இருக்கிறோம். பணம் காசு இல்லாமல் கூட இன்றைக்கு மனிதர்களால் வாழ்ந்து விட முடியும். செல்போன் இல்லாமல் இன்றைக்கு நம்மால் வாழ்ந்து விட முடியாது. அதிலும் குறிப்பாக போன்ல பேலன்ஸ் இல்லை, ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா, நெட் பேலன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவனுக்கு வரக்கூடிய பதட்டம் இருக்கிறது அவ்வளவு ஒரு பதட்டம். இன்றைக்கு தனிமையை விரும்பக்கூடிய மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். குற்றங்கள் சமூகத்தில் அதிகமாக உருவாகுவதற்கு காரணம் நிறைய காரணங்களை சொன்னாலும் கூட அதில் மிக முக்கியமான ஒரு காரணம் மனிதர்கள் தனிமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டதின் காரணமாக. அன்பான பெருமக்களை, தனிமையில் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் ஏராளமாக இருக்கிறது. தனிமை சிறந்ததாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவார், முஃமின்களுடைய அடையாளம் என்று சொல்லுகின்ற பொழுது, அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். முஃமின்கள், நல்ல முஃமின்கள், உண்மையான முஃமின்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் தனிமையாக இருந்தாலும் கூட அவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக இருப்பார்கள். இது முஃமின்களுடைய அடையாளம். அல்லாஹ் வேறொரு இடத்திலே சொல்லுவார், இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். நிச்சயமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் தனிமையாக இருக்கின்ற போதும் கூட அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் தான் உண்மையாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். லஹும் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு தான் அல்லாஹ்வின் புறத்தில் உண்டான மன்னிப்பும் இருக்கிறது, வ அஜ்ருன் கபீர், மகத்தான நற்கூலி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவார். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் நிறைய இடங்களிலே தனிமையாக இருப்பதை குறித்து பேசுகிறார். யார் தனிமையிலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறாரோ அவர்தான் தன்னைத்தானே உண்மையாக பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். வமன் தஸக்கா ஃபஇன்னமா யதஸக்கா லினஃப்ஸி. யார் அல்லாஹ்வை தனிமையிலே அஞ்சுகிறாரோ அவர்தான் தன்னைத்தானே உண்மையாக பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். அன்பான பெருமக்களே, இன்றைக்கு தனிமை என்பது மிகப்பெரிய ஒரு நோயாக இன்றைக்கு சர்வதேச அளவிலே மனிதர்களுக்கு மத்தியிலே பரந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு பயப்படும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு எண்ணம் ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்துவிட்டது என்று சொன்னால் அவன் தனிமையாக இருந்தாலும் கூட அவன் தவறு செய்வதற்கு அஞ்சுவான். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, உங்களுடைய பிடரி நரம்பை விட உங்களோடு நாம் நெருக்கமாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். பிற மதங்களை நாம் உற்று நோக்கி பார்த்தால் அவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு சென்றால் மட்டும்தான் அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனுடைய ஞாபகம் வரும். வீடுகளில் அதற்கென்று அவர்கள் ஒரு அறையை தேர்வு செய்து வைத்திருப்பார்கள். அந்த அறைக்குள் சென்றால் மாத்திரம்தான் அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனுடைய சிந்தனை வரும். ஆனால் ஒரு முஃமினுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் என்னை அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னோடு நெருக்கமாக இருக்கிறான் என்ற அந்த ஒரு சிந்தனை அவனுடைய உள்ளத்திலே அழுத்தமாக அழுத்தம் திருத்தமாக பதிந்திருந்தது என்று சொன்னால் கூட்டத்தோடு கூட்டமாக இருக்கின்ற பொழுதும் அவனுக்கு தவறு செய்கின்ற சிந்தனை வராது. கூட்டத்தை விட்டு தவிர்த்து தனிமையாக இருக்கின்ற பொழுதும் கூட அவனுக்கு தவறு செய்கின்ற சிந்தனை வராது. அன்பான பெருமக்களே, தனிமையில் சிறந்தவர், தனிமையிலும் சில மனிதர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அன்பான பெருமக்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை இந்த உம்மத்திற்கு கியாமத்து நாள் வரை வரக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கு தனிமை குறித்து ஒரு பாடத்தை அழகாக நமக்கு சொல்லித் தருவார்கள். முன்னொரு காலத்தில் பனூ இஸ்ரவேலர்களுடைய அந்த சமுதாயத்தை சார்ந்த மூன்று நபர்கள், இந்த சம்பவம் பிரபலமான சம்பவம், நிறைய பயான்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். மூன்று நபர்கள், மூன்று நண்பர்கள் காட்டு வழியாக பிரயாணம் செய்கின்ற பொழுது கடுமையான மழை பொழிய ஆரம்பிக்கும். மழையிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு மலைக்குள்ளே, மலையிலே இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ளே ஒதுங்குவார்கள். எதிர்பாராத விதமாக அந்த குகையினுடைய வாயில், நுழைவு வாயில் பெரும் பாறாங்கல்லை கொண்டு மூடப்பட்டுவிடும். அந்த மூன்று மனிதர்களும் அல்லாஹ்விடத்திலே தங்கள் வாழ்நாளில் செய்த ஏதோ ஒரு நல்ல அமலை அல்லாஹ்விடத்திலே வசீலாவாக வைத்து அல்லாஹ்ட்ட துஆ செய்வார். நமக்கு தெரிந்த சம்பவம் தான். மூன்று மனிதர்களும் தங்களுடைய வாழ்நாளில் செய்த அவர்களுக்கு ஞாபகம் வந்த ஒரு அமலை அல்லாஹ்விடத்திலே வசீலாவாக வைத்து துஆ செய்வார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்ட்ட கேட்பார், யார் அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய வழக்கம் என்னவென்று சொன்னால் காட்டில விறகு வெட்டிட்டு வந்த வருமானத்தில் உணவை வாங்கி கொண்டு முதல் முதலில் என்னுடைய பெற்றோருக்கு கொடுத்து விட்டு தான் என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய வழக்கம். ஒரு நாள் இரவு நான் தாமதமாக என்னுடைய வீட்டிற்கு வருவேன். என்னுடைய பெற்றோர் வந்தேன், என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். அடுத்த நாள் காலை வரை கையிலே பானை வைத்து காத்திருந்தேன். இந்த செயலை உன்னுடைய பொருத்தத்திற்காக மாத்திரம் செய்திருந்தால் இந்த பாறையை கொஞ்சம் அகற்று என்று ஒரு மனிதர் துஆ செய்வார். பாறை கொஞ்சம் நகரும். இன்னொரு மனிதர், இரண்டாவது மனிதர் அல்லாஹ் துஆ செய்வார், யா அல்லாஹ், என்னிடத்திலே கூலிக்கு வேலை செய்த ஒரு ஆள் இருந்தால் அவர் கூலி செய்து வேலை செய்துவிட்டு கூலி வாங்காமல் சென்று விடுவார். அவருடைய கூலியை நான் ஒரு வியாபாரத்திலே போட்டு பல்கி பெருகச் செய்துவிட்டேன். ஒரு ஆட்டு மந்தையை அவருக்காக வாங்கி வைத்திருந்தேன். சில காலம் கழித்து அந்த மனிதனிடத்திலே வந்தார். அவருக்கு உண்டான அந்த கூலியை, அந்த ஆட்டு மந்தையை ஒட்டுமொத்தமாக அவரிடத்தில் நான் கொடுத்தேன். இந்த செயல் உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்திருந்தால் இந்த பாறையை கொஞ்சம் அகற்றி விடுவான் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார். பாறை கொஞ்சம் நகரும். மூன்றாவது மனிதர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு தூரத்து சொந்தத்திலே ஒரு அழகான ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணுக்கு பண தேவை ஏற்பட்டது, என்னிடத்திலே உதவி தேடி வந்தால் அந்த பெண்ணினுடைய அழகிலே மயங்கி அவளை தவறு செய்வதற்கு அழைத்தேன், பணத்தை ஆதாரமாக வைத்து. அந்த பெண்ணும் ஒத்துக்கொண்டார். இரவு நேரத்தினுடைய வீட்டிற்கு வந்த பொழுது பணத்தை கொடுத்து விட்டு அந்த பெண்ணிடத்திலே நான் நெருங்கிய பொழுது அந்த பெண் சொன்ன வார்த்தை, உரிமை இல்லாமல் முத்திரையை திறந்து விடாதே, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொன்னார். உடனே அந்த பாவத்தை விட்டு நான் செய்வதை விட்டும் தவிர்த்து கொண்டேன். இந்த செயல் உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்ததாக இருந்தால் இந்த பாறையை நீ முழுமையாக அகற்றிவிடு என்று இந்த மூன்றாவது மனிதர் துஆ செய்வார். பாறை முழுமையாக அகன்றுவிடும். இந்த வரலாற்றிலிருந்து கிடைக்க வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் நல்ல அமல்கள் செய்திருந்தால் அந்த அமல்களை ஆதரவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் துஆ கபூலாகும் என்பது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட, தனிமை, தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தது. அந்த பெண்ணும் ஒத்துக்கொண்டு வந்தால் வாய்ப்புகள் இருந்தது, யாருமே பார்க்கல, யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலையிலும் கூட அந்த பெண்ணினுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஒற்றை வார்த்தை, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்ற அந்த ஒற்றை வார்த்தையின் காரணமாக அந்த மனிதர் அந்த பெரும்பாவத்தை செய்வதிலிருந்து தவிர்த்து கொண்டார் என்று சொன்னால் அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொண்டார், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொண்டார். அன்பான பெருமக்களே, இதே இந்த சம்பவத்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் நிறைய நபர்கள் தனிமையாக இருந்தால் தவறுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏராளம். யாருமே பார்க்கலையே, என்னை யாருமே பார்க்கவில்லையே, உடனே தவறு செய்து விடலாம் என்றுதான் நம்முடைய மனம் எண்ணுமே தவிர, அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் அழுத்தமாக இருந்தால், தனிமையாக இருந்தாலும் கூட அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற அந்த மிக உயர்ந்த ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வந்துவிடும். அன்பான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் எல்லா பயான்களிலேயும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரை சொல்லாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய வரலாற்று சம்பவங்கள் நிறைந்த ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே நகர்வலம் வந்த பொழுது ஒரு வீட்டிலிருந்து வெளிப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு பெண்மணி கவிதையாக பாடுகின்றார். ஒரு பெண்மணி அவருடைய வீட்டுக்குள்ளே இருந்து கவிதையாக பாடுகின்றார். என்னுடைய கணவன் என்னை விட்டு சென்று ரொம்ப நாளாச்சு, என்னுடைய கணவர் என்னை விட்டு சென்று விட்டு நிறைய நாளாகிவிட்டது. அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் என்னுடைய உள்ளத்திலே உறுதியாக இல்லை என்று சொன்னால் என்னுடைய கட்டில் என்றைக்கோ அதனுடைய உண்மை தன்மை இழந்திருக்கும் என்பதாக அந்த பெண்மணி பாடிய அந்த கவிதை உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்தை உலுக்கியது. அடுத்த நாள் காலையிலே போருக்கு சென்ற எல்லா ஆண்களுடைய ஒரு லிஸ்டை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தயார் செய்வார்கள். தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே போய் கேட்பார்கள், ஒரு பெண் தன்னுடைய கணவனை எத்தனை நாள் பிரிந்திருந்தால் அவருடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வார் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகளிடத்திலே கேட்ட பொழுது 4 மாதம் ஒரு பெண் தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வார் கணவனுடைய பிரிவை என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதுவார்கள். எந்தெந்த ஆண்கள் எல்லாம் போருக்கு சென்று 4 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டதோ அவர்களெல்லாம் உடனடியாக மதீனாவிற்கு வர வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதுவார்கள். அன்பான பெருமக்களே, இந்த வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை, தவறு செய்வதற்கு வாய்ப்பிருந்தும் கூட அந்த பெண்ணினுடைய உள்ளத்தில் இருந்த அந்த அச்சம், அல்லாஹ்வுடைய அந்த அச்சம், தனிமையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உயர்ந்த அந்த எண்ணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அவன் தவறுடைய அந்த வாடையின் பக்கம் கூட நெருங்கி விட மாட்டான். அன்பான பெருமக்கள், இதுதான் நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அழகான பாடம். அன்பான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தனிமையில் இருந்து அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்திருக்கிறார்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறி இருக்கிறார்கள். அன்பான பெருமக்கள், நிறைய நபிமார்கள் அவர்களுடைய வரலாறுகளை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் தனிமையில் இருந்த பொழுதும் கூட அவர்களுடைய உள்ளத்திலே பாவ சிந்தனை வந்ததாக வரலாறு கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையாக இருந்திருக்கிறார்கள். நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளில் தனிமை என்பது அவர்களுடைய வரலாற்றில் மிக முக்கியமானதாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தனிமையிலே நாம் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகின்றோமா அல்லது பாவ சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே அதிகமாக இருக்கிறதா என்பதை நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, கடந்த ஒரு வாரமாக நிறைய சமூக ஊடகங்களில் வலம் வந்த ஒரு செய்தி, அண்டார்டிகா பகுதியிலே ஒரு ஒரு பெண் குயில் தனிமையாக அதனுடைய கூட்டத்தை விட்டு ஒதுங்கி மலையினுடைய உச்சிக்கு சென்று கொண்டிருக்கும். அதோடு ட்ரம்பினுடைய படத்தை சேர்த்து போட்டிருப்பாங்க. அந்த படம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பெண் குயின் அதனுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கி இருந்து என்று சொன்னால், தன்னுடைய கூட்டத்தை விட்டு ஒதுங்கி தன்னுடைய இறுதி நேரத்தை தனிமையாக கழித்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் அந்த பறவைகளுக்கு இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அல்லாஹ் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வைத்திருக்கிறான். நமக்குத்தான் நம்முடைய இறுதி நேரம் தெரியாது, ஆனால் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட தெரியும். தன்னுடைய கடைசி நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால், யானை கூட தன்னுடைய கடைசி நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய கூட்டத்தை விட்டு ஒதுங்கி தனிமையில் இருக்கக்கூடிய பழக்கம் விலங்குகளுக்கும் கூட இருக்கிறது. எனவே தனிமையாக இருக்கின்ற பொழுது தனிமையை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய வகையிலே நல்ல நோக்கத்தோடு நற்காரியங்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மிக அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த ஷஅபானுடைய மாதம். எனவே அன்பான பெருமக்களே, கூட்டமாக இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ்வை நினைத்து அஞ்சி நாம் நடந்து கொள்ள வேண்டும். தனிமையாக இருக்கின்ற பொழுது இரவு நேரத்திலே அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். தனிமையிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக அதிகமான கூலி இருக்கிறது. உலகமே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே 2 ரகாத் தஹஜ்ஜுத் தொழுவதும் கூட அல்லாஹ்விடத்திலே மிக அதிகமான நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு விஷயம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த புனிதமிக்க இந்த ஷஅபானுடைய மாதத்தை நன்மைகள் அதிகமாக செய்யக்கூடிய நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய நசீபையும் அதிகம் அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் அவனுடைய நினைவிலேயே வாழ்ந்து அவனுடைய நினைப்பிலேயே வஃபாத்தாகக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
செவ்வாய்க்கிழமை பராத்.
இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரவு பராத்துடைய இரவாக இருக்கிறது. எனவே ஜமாத்தார் தொழுகை அன்றைக்கு நோன்பு வைப்பது சுன்னத் என்பதால் ஜமாத்தார்கள் பராத்துடைய இரவிலே இரவெல்லாம் நின்று வணங்கி பகலெல்லாம் நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.